கமலஹாசன் விரும்பாண்டின் பேர் வைக்கிறதுக்கு பதிலா புழுவாண்டின் பேர் வச்சுக்கலாம். அறம் பவுண்டேஷனோட பதினஞ்சாவது ஆண்டு விழாக்கு போயிட்டு சனாதனத்தை பத்தியும் நீட் தேர்வை பத்தியும் பேசியிருக்காரு. சனாதனம் தான் நீட் தேர்வை கொண்டு வந்துச்சு. இந்த சனாதனம் நீட் தேர்வு கொண்டு வந்தனாலதான் தமிழ் மாணவர்கள்னால எம்பிபிஎஸ் ஆக முடியல, அதனாலதான் நாங்க சனாதனத்தை எதிர்க்கிறோம்னு உளறிக்கிட்டு இருக்காரு. சனாதனத்துக்கும் நீட் தேர்வுக்கும் என்ன சம்பந்தம் எனக்கு இப்ப வரைக்கும் புரியல. அதே மாதிரி நீட் தேர்வுனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள்னால எம்பிபிஎஸ் ஆக முடியலன்னு ஒரு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு கமலஹாசன். அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும், அவர் சார்ந்த கட்சிக்காரங்க திமுக காரங்கிட்ட கேட்கணும். என்ன கேள்வினா, நீட் தேர்வு வருவதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் ஆண்டுதோறும் எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க? அதே மாதிரி நீட் தேர்வு வருவதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எந்தெந்த மாவட்டத்தை சார்ந்த மாணவர்கள் எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்கன்னு ஒரு டேட்டா கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா நீட் தேர்வு வருவதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த மாணவர்கள் மட்டும்தான் அதிகப்படியான எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க. எல்லாருமே பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ந்தவங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து எம்பிபிஎஸ் ஆனவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவுதான். ஆனா நீட் தேர்வு வந்ததுக்கு பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளோட நான் டேட்டா கொடுக்கறேனே, கடந்த மூன்று ஆண்டுகள்ல எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வு மூலியமா எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு அகாடமிக் இயர்ல மூவாயிரத்தி அறுநூறு அரசு பள்ளி மாணவர்கள் எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு அரசு பள்ளி மாணவர்கள் எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி அஞ்சு நிதி அகாடமிக் இயர்ல ஐநூத்தி ஐம்பது பேரு எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க. இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் நடந்திருக்கு நீட் தேர்வு வந்ததுக்கு பிறகு. இது போன்ற டேட்டா கமலஹாசனாலையும் திமுக ஐடி விங்கனாலையும் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதே மாதிரி சனாதனத்தை வேற இருப்போம், சனாதனத்தை வேற இருப்போம்னே பேசுறீங்களே, சனாதனத்தை டெங்கு மலேரியா கூட ஒப்பிட்டு பேசணும்னாலதான் இண்டி கூட்டணி, அதாவது இவங்க காங்கிரஸ் இவங்க நாலஞ்சு காமெடி பசங்களை சேர்ந்து கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோத்ததுக்கு அதுதான் காரணம். உதயநிதி இப்படி பேசினாரு. உதயநிதி சனாதனத்தை பத்தி பேசுனதுனாலதான் இப்ப போன மாசம் தான் போயிட்டு பெங்களூர்ல ஃபைன் கட்டிட்டு வந்திருக்காரு கோர்ட்ல. சனாதனம்னா என்னன்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரு இந்த கமலஹாசன். சனாதனம் என்பது ஒரு வாழ்வியல். அந்த வாழ்வியலை பத்தி எதுக்கு தெரியாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. ஏன் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து மக்களையே புண்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு இப்ப வரைக்குமே ஒண்ணும் புரியலைங்க. கமலஹாசன் விரும்பாண்டின் பேர் வைக்கிறதுக்கு பதிலா புழுவாண்டின் பேர் வச்சுக்கலாம். அறம் பவுண்டேஷனோட பதினஞ்சாவது ஆண்டு விழாக்கு போயிட்டு சனாதனத்தை பத்தியும் நீட் தேர்வை பத்தியும் பேசியிருக்காரு. சனாதனம் தான் நீட் தேர்வை கொண்டு வந்துச்சு. இந்த சனாதனம் நீட் தேர்வு கொண்டு வந்தனாலதான் தமிழ் மாணவர்கள்னால எம்பிபிஎஸ் ஆக முடியல, அதனாலதான் நாங்க சனாதனத்தை எதிர்க்கிறோம்னு உளறிக்கிட்டு இருக்காரு. சனாதனத்துக்கும் நீட் தேர்வுக்கும் என்ன சம்பந்தம் எனக்கு இப்ப வரைக்கும் புரியல. அதே மாதிரி நீட் தேர்வுனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள்னால எம்பிபிஎஸ் ஆக முடியலன்னு ஒரு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு கமலஹாசன்.
அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும். அவர் சார்ந்த கட்சிக்காரங்க திமுக காரங்கிட்ட கேட்கணும். என்ன கேள்வினா, நீட் தேர்வு வருவதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் ஆண்டுதோறும் எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க? அதே மாதிரி நீட் தேர்வு வருவதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எந்தெந்த மாவட்டத்தை சார்ந்த மாணவர்கள் எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்கன்னு ஒரு டேட்டா கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா நீட் தேர்வு வருவதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த மாணவர்கள் மட்டும்தான் அதிகப்படியான எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க. எல்லாருமே பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ந்தவங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து எம்பிபிஎஸ் ஆனவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவுதான். ஆனா நீட் தேர்வு வந்ததுக்கு பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளோட நான் டேட்டா கொடுக்கறேனே, கடந்த மூன்று ஆண்டுகள்ல எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வு மூலியமா எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு அகாடமிக் இயர்ல மூவாயிரத்தி அறுநூறு அரசு பள்ளி மாணவர்கள் எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு அரசு பள்ளி மாணவர்கள் எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி அஞ்சு நிதி அகாடமிக் இயர்ல ஐநூத்தி ஐம்பது பேரு எம்பிபிஎஸ் ஆயிருக்காங்க. இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் நடந்திருக்கு நீட் தேர்வு வந்ததுக்கு பிறகு. இது போன்ற டேட்டா கமலஹாசனாலையும் திமுக ஐடி விங்கனாலையும் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதே மாதிரி சனாதனத்தை வேற இருப்போம், சனாதனத்தை வேற இருப்போம்னே பேசுறீங்களே, சனாதனத்தை டெங்கு மலேரியா கூட ஒப்பிட்டு பேசணும்னாலதான் இண்டி கூட்டணி, அதாவது இவங்க காங்கிரஸ் இவங்க நாலஞ்சு காமெடி பசங்களை சேர்ந்து கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோத்ததுக்கு அதுதான் காரணம். உதயநிதி இப்படி பேசினாரு. உதயநிதி சனாதனத்தை பத்தி பேசுனதுனாலதான் இப்ப போன மாசம் தான் போயிட்டு பெங்களூர்ல ஃபைன் கட்டிட்டு வந்திருக்காரு கோர்ட்ல. சனாதனம்னா என்னன்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரு இந்த கமலஹாசன். சனாதனம் என்பது ஒரு வாழ்வியல். அந்த வாழ்வியலை பத்தி எதுக்கு தெரியாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. ஏன் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து மக்களையே புண்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு இப்ப வரைக்குமே ஒண்ணும் புரியலைங்க.